சிறு முதலீட்டு பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் திரு RK Anbuselvan அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஸ்டண்ட் மாஸ்டர் இடிமின்னல் இளங்கோ அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். படத்தின் தயாரிப்பாளர் திரு ஃபைன்ஜான் அவர்களை பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கு மிருகங்கள் வாழும் இடம் இந்த படம் வந்து 2022 டிசம்பர் மாதம் ஆடியோ லான்ச் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு இப்போ தான் படம் திரைக்கு வரதுக்கு ரெடியாக இருக்குது. ஏன்னா இந்த படத்தோட டைட்டிலே பார்த்துருப்பீங்க, இங்கு மிருகங்கள் வாழும் இடம். அதிலே நிறைய விஷயம் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி மிருகத்தோட போராடி இந்த படத்தை சென்சார் பண்ணி, சென்சார் பண்ணுற இடத்துல போய் பார்த்தீங்கன்னா இங்கு மிருகங்கள் வாழும் பார்ட் 2ங்கிற மாதிரி இருக்குது சென்சார் இடத்துக்கு போனாக்கா. ஏன்னா எங்கே போனாலும் பிரச்சனை, சினிமா எடுக்கிறதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் பிரச்சனை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து சினிமாவை நேசிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. எல்லாம் வந்து சினிமாவில் வந்து அன்னன்னைக்கு கிடைக்கிற காசை வச்சுக்கிட்டு அவங்கவுங்க அன்னன்னைக்கு லாபம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் எல்லாம் வராங்க ஒழிய, ஒரு சினிமாவை நேசித்து உண்மையுமே வந்தால் சினிமா கண்டிப்பாக காப்பாற்றும். அப்படி சினிமாவை நேசித்து இருந்தவங்க தான் இன்றைக்கி சாதனையாளர்கள். சினிமாவில் இருக்க லெஜெண்ட்ஸ் எல்லாமே உண்மையாக சினிமா நேசித்தவங்க மட்டும்தான், யாரும் சினிமாவை ஏமாத்துறவங்க கிடையாது. ஆனால் அவங்க பேரை சொல்லிக்கிட்டு நானும் அப்படி வருவேன் அப்படி வருவேன்னு சினிமாவை ஃபுல்லாக சினிமாவை ஏமாற்றி ஏமாற்றிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட சினிமாவை எடுத்து அந்த சினிமா ஜெயிச்சு சரித்திரமே இல்லை. அவங்களும் அவங்க குடும்பத்தை ஒழுங்காக பார்க்க மாட்டாங்க, சினிமாவையும் ஒழுங்காக நடத்த மாட்டாங்க. எல்லாமே தண்டை எடுத்தான் தடியாள் மாதிரி எல்லாம் ஆளாளுக்கு நான் கேமரா பிடிச்சா கேமராமேன் வந்துடுறான், நான் ஒருத்தரை டேக் சொன்னாக்கா உடனே இப்போ கிளாப்போடே கிடையாது, இப்போ கிளாப்போடுன்னு சொன்னால் உடனே டைரக்டர் ஆயிடுறான். எல்லாமே அவன் உடனே டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் வந்துடுறாங்க. ஆனால் பார்த்தா ஒரு சினிமாவுக்கு அந்த சினிமாவில் இருக்க ஒரு அந்த ஒரு கலை, அந்த ஒரு நேசிப்பு, அது எதுவுமே கிடையாது. சினிமாவில் போனால் காசு கிடைக்கும், சினிமாவில் போனால் நம்ம பெரிய ஆளாயிடலாம், சினிமாவில் போனால் 4 பேர் நம்மளை செல்ஃபி எடுப்பான், அப்படி தான் சினிமாவுக்கு வரான் ஒழிய சினிமாங்கிறது ஒரு கலை. இப்போ எப்படி நம்ம ஒரு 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 படிக்கிறப்ப ஒரு பிள்ளை வந்து மேக்ஸில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஒரு பிள்ளை பார்த்தீங்கன்னா சயின்ஸில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது என்ன காரணம் கேட்டால் அது வந்து ஒரு யாருமே வந்து சொல்லிக் கொடுக்கறது கிடையாது, இயற்கையாகவே அது அது அவங்களுக்குள்ளே இருக்கிறது. அதே மாதிரி தான் சினிமாவும் அந்த மாதிரி தான் வரும் கலை. அந்த கலை யாருக்கு இருக்கோ அவங்க தான் சினிமாவை காப்பாற்றும், அவங்க தான் சினிமா காப்பாற்ற போகிறாங்க. மித்தபடி எல்லாரும் வருவான், கோடிக்கணக்கான பேர் இன்னைக்கு இந்த சென்னையில் சுற்றிக்கிட்டே கிடக்கான், உலகம் ஃபுல்லாக சினிமா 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 சுற்றிட்டு இருக்கான். ஆனால் 100ல் 99% சினிமாவில் தர மாட்டான். அவன் வந்து பொழப்பு தேடி வந்திருக்கான், சினிமாவில் போனால் காசு சம்பாதிக்கலாம்னு பொழப்பு தேடி வந்திருக்கான். இல்லை சினிமா எடுத்து ஆசையாக வர வேண்டியது காசை ஆட்டையாக போடலான்னு வந்திருக்கான்.
இதுக்கு தான் சினிமாக்காரன் இருக்கான். அதனால் சினிமா வந்து ரொம்ப நல்ல ஒரு அருமையான ஒரு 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 உத்தமமான, என்ன சொல்கிறது, ஒரு அற்புதமான ஒரு கலையான ஒரு சார்ந்த விஷயம். இது புனிதமான விஷயம். இந்த விஷயத்தை வந்து இதை களங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கு மீறி இந்த போராட்டத்தை மீறி சென்சாருக்கு போனாக்கா சென்சாரில் பார்த்தீங்கன்னா முத்துகிருஷ்ணன் ஒருத்தர் ஏடிஓவா ஏஆர்ஓ முத்துகிருஷ்ணன் அவர் கேட்குறாரு பாருங்க கேள்வியை. அவர்லாம் எதுக்கு சென்சார் உட்காந்துருக்காருன்னு தெரியல சார். நான் சென்சாரை பார்த்து ஒன்று கேட்குறேன் சார். ஏன்னா அங்கே நான் ஆர்கியூமெண்ட் பண்ணி என்னால் தொண்டை தண்ணி தாங்க முடியல. அதனால தான் இப்போ உங்கள்கிட்ட வந்து நின்றுட்டேன். ஏன்னா நீங்கள் தான் போய் மக்கள்கிட்ட சேர்க்க போகிறீங்க. பத்திரிகையாளர் மட்டும்தான் ஒரு தனி மனிதனோட கருத்தை வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்குற சக்தி யாருக்குன்னா பத்திரிகையாளருக்கு மட்டும்தான். ஆனால் அந்த பத்திரிகையாளர் நம்பி இதை சொல்கிறேன் நான். அந்த ஏஆர்ஓ பார்த்தீங்கன்னா அவர் கேட்குறாரு ஒரு கேள்வி, என்னங்க இந்த படத்தை வந்து இப்படி எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு, உங்களுக்கு நாங்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்கோம் படம் பார்த்ததுக்கு உங்களுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கலாம் அப்படின்னாங்க. ஏ சர்டிஃபிகேட்டா? எதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க? அப்படி என்ன இந்த படத்தில் வந்து உங்களுக்கு இப்போ தீண்டத்தகாத எடுத்து வச்சிருக்கோம்? ஏ ஃபுல்லாக ட்ரக்ஸாக இருக்குது சார், படத்தில் ஃபுல்லாக ட்ரக்ஸ் இருக்குது. ஐயோ ட்ரக்ஸ் இருந்தால் எப்படி இப்போ பார்த்து நிறைய பேர் கெட்டு போயிட மாட்டாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சமீபத்தில் கூட இப்போ இன்றைக்கி நியூஸில் கூட பார்த்துருப்பீங்க, அதை நான் சொல்ல விரும்பல. நியூஸில் இன்றைக்கி இப்போ பாலிமர் நியூஸில் இப்போ ஓடிட்டு இருக்கு. இப்போ இந்த டைமில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி ஓடிட்டு இருக்கு. ஒருத்தர் கைது பண்ணியிருக்காங்க, உங்களே பார்த்துருப்பீங்க. பாண்டிச்சேரி மேட்ரு. பாண்டிச்சேரி பாருங்கள், ஒரு சின்ன வயசு ஒரு பொண்ணு வந்து கற்பழிச்சு கொண்டு போனாங்க. அது அந்த பொண்ணு சாவறதுக்கு என்ன ரீசன் கூட தெரியாது. ஏன்னா அந்த பொண்ணுக்கு வந்து இந்த சின்ன பொண்ணை பார்த்து இது எது செய்யாத அது செய்யாதன்னு அப்படி சொல்லி வளர்க்குறவங்க எல்லாத்தையுமே ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொன்றுக்கும் எல்லாத்துக்கும் இது இது தெரியப்படுத்தினாதான் இதனால தான் நமக்கு விளைவுகள் வரும், இதனால பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தெரிய வரும். இதை செய்யாத, அதை காட்டாத, அந்த பிள்ளைகள் இதை செய்யாத, இதை செய்யாத காட்டி காட்டி அந்த பிள்ளைங்களுக்கு ஒன்றுமே தெரியாமே வளர்த்து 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 நம்ம நினைக்கிறோம் இந்த ட்ரிக்ஸை இந்த சினிமாவில் காட்டுறதுனால தான் இந்த நாடு சீரழிஞ்சு போயிருந்து நினைக்கிறோம். அப்படி பார்க்க போனால் நம்ம நினச்சா நம்ம இதை வந்து அரசாங்கமும் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி எல்லா வேலையும் செய்யுது. ஆனால் ஒரு தனி மனிதன் ஒரு மனிதனுக்கு ஒழுக்கம் இல்லாதனால இந்த ட்ரக்ஸ் வந்து அதிகமாக போயிட்டுருக்கு. அந்த ட்ரக்ஸுனால தான் இந்த விபச்சாரம், அந்த ட்ரக்ஸ் போய் மூளையை மழுங்க வைக்கிறனால தான் இந்த விபச்சாரங்கள் நடக்குது. ஒரு பிள்ளைய வளர்த்து அவங்க ஆளாக்கி அவங்க எவ்வளோ கொண்டு பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய ஆளாக்கி அவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அவ்வளோ போராட்டம் இருக்குது. ஆனால் அதையும் மீறி இந்த ட்ரக்ஸ் வந்து நல்ல எல்லாரும் இப்போ எங்கள் வீட்டில் வளர்க்குற மாதிரி தான் இன்னொரு வீட்லேயும் அந்த பொண்ணையும் பையனும் வளர்ப்பாங்க. அவங்க வீட்டில் அந்த பையன் நல்ல பையனை தான் வளர்ப்பாங்க. அந்த ஒரு கேடு கட்ட அந்த ட்ரக்ஸ் தான் அவனை காலி பண்ணுது மூளையை. அந்த காலி பண்ணி என்ன பண்ணுது, அவனை எல்லா வேலையும் செய்ய வைக்குது. செய்ய வச்சு என்ன பண்ணுது, தப்பு பண்ண வச்சிருது. அதனால யாரு பாதிக்கப்படுறா? அந்த பையன் அதோட செஞ்சு ஜெயிலுக்கு போடுறான், இல்லை சாவறான். அந்த சனியை இருக்குது இல்லாமல் போகுது. ஆனால் ஒரு பெத்த பொண்ணு செத்து போச்சுன்னா அந்த பெண்ணை ஒன்றும் இல்லைங்க, அந்த பாண்டிச்சேரி அந்த பொண்ணை பெத்த குடும்பத்துக்கு நீங்கள் எத்தனை லட்சம் வேணாலும் கொடுங்க, அரசாங்கம் கொடுக்கட்டுங்க. ஆனால் அந்த குடும்பத்துக்கு யாராவது ஒரு ஆறுதல் சொல்ல முடியுமா? அந்த பிள்ளையோட இடத்தை யாராலும் ஃபுல்லப் பண்ண முடியுமா? யாராலும் ஃபுல்லப் பண்ண முடியும்? எத்தனை பேர் ஆறுதல் சொன்னாலும் அந்த பிள்ளையோட இடத்தை யாருமே ஃபுல்லப் பண்ண முடியாதுங்க. இதுக்கு காரணம் வந்து ட்ரக்ஸ் தான். மைக் ஒர்க் ஆகுதா?
சார் கொஞ்சம் பக்கத்தில் வச்சு.
இல்ல இல்ல, கொஞ்சம் இல்ல இடைய வச்சு, இல்ல கொஞ்சம் இடைய வச்சு.
அது மாதிரி அந்த பிள்ளைய எடுத்தால் யாருமே பூர்த்தி பண்ண முடியாது. அதுக்கு வந்து அரசாங்கம் தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அது மாதிரி அந்த மாதிரி செய்ய முடியாதனால அரசாங்கமும் எவ்வளோ பாடுபட்டு எல்லா வேலையும் செய்கிறாங்க. எவ்வளோ வழிகள் பச்சாலும் அதில் ஒரு லூப் லைன் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நிறைய நியூஸ் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி நான் இந்த படம் வந்து எடுத்ததுக்கு மிகப்பெரிய காரணம் பார்த்தீங்கன்னா, இங்கு மிருகங்கள் வாழும் இடம். இதில் வந்து நிறைய பிரச்சனைகளை சொல்லி இந்த பெத்த பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அப்பா பொண்ணுங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க, ஒரு அம்மா இல்லைன்னா ஒரு அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ப்பாரு, இந்த மாதிரி இவ்வளோ போராட்டத்துக்கு முன்னாடி அந்த கொண்டு போகிற சூழ்நிலையில் இந்த மாதிரி தவறாக வீணாக போயிடக்கூடாதுன்ட்டு நம்மளால் முடிஞ்ச ஒரு கருத்து சொல்லுவோம், இது கமர்ஷியல் நோக்கத்தில் இல்லாமல் ஒரு கருத்தை சொல்லுவோம் அப்படின்னு எடுத்துகிட்டு போய் அங்கே போனாங்க. அங்கே போனால் இதை தூக்கு, அதை தூக்கு, இதை வைக்காத, அதை வைக்காத, இதை வைக்காத, இதை வைக்காத. ஏங்க ஒரு தேட்டருக்கு போகிறாங்க, தேட்டரில் போனால் you, UA, ஏ அப்படின்னு 3 போர்டு போட்டிருக்கான். இது யூன்னு பார்த்தீங்கன்னா இப்போ யார் வேணாலும் போகலாம், திறந்த வீட்டில் நாய் மாதிரி யார் வேணாலும் போகலாங்க. யூஏ இதில் வந்து 18 வயசுக்கு மேலே வந்து 14 வயசுக்கு மேலே உள்ளவங்க போகலாம். யூ வெறும் ஏ 14 வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் போகணும் அப்படின்னு ஒவ்வொருத்தர் கொடுத்துருக்கீங்க. ரைட்டு இருக்குன்னு சொல்ல. அதே மாதிரி சென்சாரில் ஒரே ஒரு நோட்டீஸ் போய் போட்டு இதே இது மாதிரி படம் எடுங்க, இதே இது மாதிரி படம் எடுங்க அப்படின்னு கொடுத்தா வேலை முடிஞ்சு போச்சுங்க. நீங்கள் எதுக்குங்க எல்லா படத்தையும் எடு, நீ கோடிக்கணக்கில் செலவு பண்ணி படத்தை போட்டு எடுத்துட்டு ஏற்கனவே இங்கு மிருகங்கள் வாழும் இடம் அவ்வளோ பிரச்சனையை போராடி ஒருத்தன் அங்கே கொண்டாடுறான். அங்கே கொண்டாந்தா இந்த சங்க மிருக சங்கத்து தலைவர் மாதிரி இருந்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? அப்புறம் சினிமா எப்படிங்க வெளியே வரும்? சினிமா யாரை காப்பாற்ற போறா? இப்படியே சினிமா அழிஞ்சு போயிட வேண்டியதுனா. ஏற்கனவே இங்கு மிருகங்கள் வாழும் இடம், திருப்பியும் திருப்பியும் அதான் சொல்றேன். ஏன் அதை சொல்றேன் திருப்பியும்? ஏன்னா அவ்வளோ மிருகங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. மனசாட்சியில இல்லாம சினிமா சொல்ல அவ்வளோ மிருகங்கள் வாழ்ந்துட்டு இருக்குங்க. அந்த மிருகங்களுக்கெல்லாம் அறிவே இல்லை. அந்த மிருகங்கள்லாம் எதுக்கு வாழுதுன்னே தெரியல. இதுக்கு ஒரு முடிவு தான் என்னன்னு தெரியல. இதை மீறி ஒரு போலீஸில் பணத்தை போட்டு அங்கே போட்டு அங்கே கொண்டு போய் அங்கே வைக்கிறான். அங்கே போனால் இந்த ஒரு பிரச்சனை. இது என்ன காரணம்? இதுக்கு யார் தான் முடிவு சொல்ல போறா? ஏன் சொல்லி கொடுத்துருக்காங்க, மானியம் கிடையாது. ரைட்டு, மானியம் கிடையாதுங்க. அந்த கதையே சொல்ல விடாத. இந்த கதையில முக்கியமான கருத்து அதை கூட ஏங்க சொல்ல விட மாட்டேங்கிறீங்க? அப்புறம் எப்படி தான் எதுக்கு தான் படம் எடுக்கிறது? இதை சொல்லாத, அது இல்லை சொன்னா கெட்டு போயிருமா? அப்படி கெட்டு போயிருந்தா எவ்வளோ பிரச்சனை. ஏன் உங்களால் சட்டம் உங்க கையில இருக்குல்ல, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண வேண்டியதுதானே? ஏன் கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறீங்க? உங்க கையில இருக்குங்க எல்லாமே. அதை வச்சு அதை விட்டுட்டு இது பண்ணுது, அதை பண்ணுது, இதை பண்ணுது, எல்லாத்தையும் வந்து எடுத்து போட்டா அப்புறம் படம் எப்படி எடுப்பான்? அதனால மக்கள் எல்லாத்துக்கும் சொல்லிட்டேன், இந்த படம் வந்து ரொம்ப அவர் சொன்ன மாதிரி இந்த படத்தில் வந்து ட்ரக்ஸ் சீன் இருக்க தான் செய்யுது. அந்த ட்ரக்ஸ்னால வர பிரச்சனைகளை அழகாக விழிப்புணர்வு பண்ணி காட்டியிருக்கோம். இந்த படத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு அம்மா இல்லாமல் ஒரு அப்பா ஒரு பொண்ணை வளர்த்து அந்த பொண்ணை வந்து 4 பேர் சேர்ந்து கற்பழித்து அந்த கஞ்சானால எல்லாம் சீரழிச்சு அந்த பசங்களோட வேலையை தான் இந்த மாதிரிலாம் சீரழிச்சு போகிறப்ப அந்த பொண்ணை அவங்க அப்பா எப்படி காப்பாற்றி அது செத்து போனதுக்கு, அந்த பொண்ணை வளர்த்து அது கடைசியில் அந்த பொண்ணு செத்து போனதுக்கப்புறம் அவரோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு தாங்க அந்த படம்.
இதாங்க அந்த படத்தோட கிளைமேக்ஸு. அந்த கிளைமேக்ஸ் போய் பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சொல்றீங்களே இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தது சரின்னு சொல்லுங்க, என்ன வேணாலும் பார்த்துக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் இந்த முத்துகிருஷ்ணருக்கு அவருக்கு தெரியுங்க இந்த படத்துக்கு. அப்பயும் கேட்குறேன், உங்களுக்கு மனசாட்சி தொட்டு சொல்லுங்க சார், இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்களே மனசாட்சி சொல்லுங்க, உங்கள் வீட்டில் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா நீங்கள் இப்படி நினச்சிப்பீங்க சொல்லுவீங்களான்னு கேட்டேன். அவருக்கு பதில் சொல்ல முடியல சார். சார் எங்களுக்கு சில சட்டத்திட்டங்கள் இருக்குங்கிற சட்டத்திட்டம் எதுக்குங்க சட்டத்திட்டம் இருக்கு? சட்டத்திட்டம் சரியான முறையில் பயன்படுத்துறதுக்காக சட்டத்திட்டம் இருக்கு. அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்துறதுக்கு சட்டத்திட்டம் கிடையாது. இதுக்கு உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீங்கள் தான் இதுக்கு வந்து சரியான தீர்வு சொல்லணும். நன்றி, வணக்கம்.